மாடு கயிறுவாங்க, மாடு கயிறுவாங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு A N A நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத தெற்கு தெரு அன்பு நினைவாக பனங்குடி பிரேம் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், ஒன்றும் அவசரம் இல்லை, நிதானமாக விளையாடுங்க. நிமிஷம் இருபது நிமிஷம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். இந்த அன்னதானம் வழங்குற இடத்துல ஒரு சைக்கிள் டூ வீலர் சாவி இருந்து எடுத்து வந்திருக்காங்க, கார் சாவி. அந்த கார் சாவி அடையாளம் சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி ஒரு ரூபா கொடுத்துட்டு கமிட்டியில் வாங்கிட்டு போகலாம். ஒரு கார் சாவி இங்கே இருக்கு.
அழைப்புதலை ஏற்று வருகை அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளவநாயகி அம்மன் குழு வீரர்களை வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு A N A நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நாடு போற்றும் நமதாட்டம், நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உறுத்தாக்கி இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை வருடந்தோறும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்ற பனங்குடி நாடு அனைத்து கிராம பொதுமக்களுக்கும், பனங்குடி கிராம நாட்டார்களுக்கும், பனங்குடி இளைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட பூங்குன்றம் நாடு A N A நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கல்லல் காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி முடியாது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. இதுவரை பதிவு பண்ணாத காளையினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும்
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு தெய்வ திரு எல் தமிழரசன் அம்பலம் நினைவாக பாரத் நெல் நெல்சன் பிரதர்ஸ் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக அவரது சார்பாக திரு செல்லப்பன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடி பத்தி குறிப்பிடுகிறது. திரு செல்லப்பன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடி பத்தி குறிப்பிடுகிறது. திரு எல் தமிழரசன் அம்பலம் நினைவாக Bharat Nelson Prasad and sons அவர்கள் சார்பாக செல்லப்பன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடி பத்தி குறிப்பிடுகிறது. இந்த முன்னாடி நிக்கிற உட்காந்துருக்க ஐயா பெரியவரே, மஞ்சத்துண்டு ஐயா, ஐயா மஞ்சத்துண்டு ஐயா உட்காந்துருங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பூங்குன்றம் நாடு A N A நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாடுபிடி வீரர்களை, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு ஏ ஆர்
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காளை.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு ஏ ஆர் அந்தோணி முத்து பெங்களூர் அவர்கள் சார்பாக ஸ்ரீபன்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை பற்றிக்கப்படுகிறது. மேலும் அழைப்புதலேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கல்லல் தெற்கு ஒன்றியத்தினுடைய எம்ஜிஆர் மன்றத்தினுடைய செயலாளர், ஒன்றிய செயலாளர் திரு மூத்த முன்னோடி சபரிமுத்து அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றிக்கப்படுகிறது. மூத்த முன்னோடி உயர் திரு சபரிமுத்து அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றிக்கப்படுகிறது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு ANA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவண வேலவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாநகர் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டியனின் பெருமையை நிலை நாட்டிட கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு A N A நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசனை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவண வேலவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. பனங்குடி நாட்டிலே காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது. சிலி சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா, சிறப்பான ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வேலங்குடி சாம்பிராணி வாசகர் துணையோடு பூங்குன்றம் நாடு A N A நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது அரசு விதிமுறைகளுக்கும் தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கும் உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக வருகை தந்துள்ள அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் தீயணைப்புத்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் நூத்தி எட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் மருத்துவ குழு சார்ந்த அன்பு அன்பு உள்ளங்களுக்கும் வருவாய்த்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையில் அருமாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK Media அன்பு சொந்தங்களுக்கும் G Facebook live G photography அன்பு சொந்தங்களுக்கும் சிவா போட்டோகிராபி உரிமையாளர்களுக்கும் ஃபர்ஸ்ட் லுக் அலை போட்டோகிராபி அனைத்து உரிமையாளர்கள் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக வருகை தந்துள்ள சென்னகரம்பட்டி அமைச்சியம்மன் ரோஜாப்பு குழு வீரர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு வேலங்குடி சாம்பிராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவணவேல் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாநகரா சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். கடைசி ஐந்தே நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு வேலங்குடி சாம்பிராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கவுல்பட்டி தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு வேலங்குடி சாம்பிராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாம் ஜோரா ஒரு தடவை கைதட்டி விசிலடிக்கலாமே, ஏன் அமைதியா இருக்கிறியா? சீட்டி அடிகள், கைதட்டுங்க. லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கவுல்பட்டியை சேர்ந்த ரெக் மோகன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு ஏ நண்பர்கள் வேலங்குடியைச் சேர்ந்த சாம்பிராணி வாசகர் துணையோடு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போட்டி எங்க பாத்துருவா. கால கடைசி ஒரு நிமிடம், பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி ஒரு நிமிடம். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் திரு ரெக் மோகன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாட்டைச் சேர்ந்த வேலங்குடி சாம்பிராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வேல் மாடு எந்திரிச்சோன்னு அப்படிங்க தம்பி, மாடு எந்திரிச்சோட. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் ரெக் மோகன் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. நீங்க தயவுசெய்து யாரும் எதுவும் சொல்லாதீங்க, டைம் முடியணும், கோச்சுக்கிறாதீங்க.